அறிஞர் ஆனைமுத்து நூற்றாண்டு விழா திரண்டு வந்த போராளிகள். கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை சாலையில் தனியார் பள்ளி வளாகத்தில் அறிஞர் ஆனைமுத்து அவர்களின் நூற்றாண்டு விழா திருவள்ளுவர் பெரியார் மானுட ஒன்றியம் குயில்தாசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழ் மக்கள் முன்னணி பொழிலன், தமிழ் தேச விடுதலை இயக்கம் தியாகு, பெரியார் பெருந்தொண்டர் வாலாசா, பேரறிவாளன் தாயார் அற்புதம்மாள், பேரறிவாளன் ஆகியோர் கலந்து கொண்டு அறிஞர் ஆனைமுத்து அவர்களின் சட்ட நகல் எரிப்பு மற்றும் சமூக நீதி பணிகளை நினைவு கூர்ந்து பேசினர். தமிழ் தேச விடுதலை இயக்க தோழர் தியாகு பேசுகையில், சமீபத்தில் சர்ச்சைக்குள்ளான நீதிபதி சுவாமிநாதன் அவர்களின் மனு நீதி ஆதரவு நிலையை கடுமையாக விமர்சித்து பேசினார். திராவிடர் விடுதலை கழக தலைவர் தோழர் கொளத்தூர் மணி பேசுகையில், ஆனைமுத்து அவர்களின் இடஒதுக்கீடு பணி இன்றைய மக்கள் அறிந்து கொள்ள வாய்ப்பாக அவரை பற்றி படிக்க வேண்டும். இடஒதுக்கீடு என்பது பார்ப்பனர்கள் இன்றைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் உயர் சாதி ஏழைகள் என நவீன முறையில் தங்களுக்கான இடஒதுக்கீட்டை பெற்றுள்ளனர். பெரியார் என்ன சொன்னாரோ அதன்படியே வாழ்ந்து இந்த மானுட சமுதாயத்திற்கு தனது இறுதி மூச்சு வரை போராடி திராவிட இயக்க வரலாறாக மாறியுள்ளார் என தோழர் கொளத்தூர் மணி பேசினார். இந்த நூற்றாண்டு நிகழ்வில் பெரியாரியல் தோழர்கள், பொதுமக்கள், கல்வியாளர்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருமே பார்ப்பனர்கள் பட்டியல் இடுகிறார் ஆனைமுத்தையா. அதுபோல அவருடைய கண்டு காட்டிய நிகழ்வுகள் எண்ணற்றது. தேசிய இன விடுதலை போராட்டங்களுக்குள்ளார என்னென்ன சிக்கல் உருவாகும் ஆனைமுத்தையா விளக்குகிறார், மிக ஆழமாக விளக்குகிறார். ஒரு தமிழ் தேசத்தினுடைய அடையாளத்துக்குள்ளார யாரெல்லாம் தமிழர்கள், இங்க இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய 400-500 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த தெலுங்கை வீட்டுக்குள்ளார பேசிட்டு இருக்கிறவன் தமிழனா தெலுங்கனா? அவன் தமிழ் தேசிய இனத்தினன். இந்த தமிழ் தேசிய இனத்தோடு இணைந்து போராடுகிற பொழுது அவனும் தமிழ் தேசிய இனத்தினனாக இருக்க முடியுமே ஒழியாம அவனை விளக்க முடியாது. ஆனைமுத்தையா அதை பற்றியான விளக்கங்களை ஆழமாக கொடுக்கிறார். அதுபோல ஒரு தேசிய இனம், அந்த தேசிய இனம் பற்றியான கருத்தாடல்களை ஆனைமுத்தையாவிடமிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்திகள் பல. வகுப்பாரித்துவத்துக்காக அவர் வடநாடெல்லாம் போனார் என்பது அனைவரும்.
ஒருவர் எல்லாவற்றிலும் போய் எதையும் முழுமையாக செய்வார் விடுவதை விட அது அவர் ஒவ்வொன்றையும் எழுதி கடவுள் மறுப்பாக எழுதியிருக்கிறார். கடவுள் உண்டா இல்லையா என்று தொடர்ச்சியாக உண்மையில் கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். பெரியாரியலை பாடமாக பல்கலைக்கழகத்தில் பாடநூலாக வைக்கிற தகுதியோடு அந்த நூலை எழுதினார். அந்த பெரியாரிய கொள்கையில் சார்ந்த பல பதிவுகளை செய்திருந்தாலும் நாம் நன்றியோடு நினைவு கூறுவது, நாம் என்பது பெரியாரிய கொள்கையில் ஏற்றுக்கொண்டவர் இல்லை, தமிழ்நாட்டவரை மட்டுமில்லை, இந்தியா முழுவதும் பரவி வாழ்கிற பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான உரிமைக்காக அமைக்கப்பட்ட அந்த மண்டல் குழுவின் அடிநாதமாக இருந்து, அடி வேராக இருந்து அதை உருவாக்கி அதன் வழியாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதில் அவர் பங்கு செலுத்தியிருக்கிறார்.
அதில் நாம் பலவற்றை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நீண்ட வரலாறு உண்டு. வகுப்புவாரி பிரதிநிதித்துவ உரிமைக்கு நீண்ட வரலாறு உண்டு. எல்லா நாடுகளிலும் அப்படிப்பட்ட இடஒதுக்கீடு ஏதோ ஒரு வகையில் பின்பற்றப்படுகிறது. அமெரிக்கா போன்ற நாடுகளில் கருப்பர்களுக்கான அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் என்று கொடுத்தார்கள். சில நாடு இஸ்ரேல் போன்ற நாடுகளில் ஓரியண்டல், இங்கு கிழக்கு கீழை நாடுகளிலிருந்து போன இஸ்ரேலியர்களுக்கு தனி உரிமைகளுக்கான முயற்சிகளை செய்தார்கள். ஒவ்வொன்று நாடுகளும் ஒவ்வொரு முறையில் செய்திருக்கிறார்கள். ஆனால் இங்கு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியாத, அறிந்து கொள்ள முடியாத ஜாதியை சொல்லி நாம் கேட்க வேண்டியதாக இருக்கிறோம். அது கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் எவ்வளவு பெரிய தாக்கத்தை சமுதாயத்தில் உண்டாக்கி கொண்டிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அது முன்னைய வரலாறு எதுவாக இருந்தாலும் பார்ப்பனர் இயக்கம்.